ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு ஊழியர்களின் நவம்பர் மாத ம சம்பளம் மற்றும் நாலு மாத டிஏ டிஆர் நிலுவை குறித்த ஒரு முக்கியமான அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அரசு ஊழியர்களுக்கு ஆண்டுக்கு இரண்டு முறை அகவிலைப்படி உயர்த்தி வழங்குவது வழக்கம். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான இந்த ஜூலை மாதத்திலிருந்து வழங்க உயர்த்தி வழங்கப்பட வேண்டிய அகவிலைப்படியானது தற்போது வரை உயர்த்தி வழங்கப்படவில்லை. ஆனால் மத்திய அரசு மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஐம்பத்தி ஐந்து சதவீதத்திலிருந்து ஐம்பத்தி எட்டு சதவீதமாக மூணு சதவீத அகவிலைப்படி உயர்வினை உயர்த்தி அறிவித்தது. அதோடு மட்டுமில்லாமல் ஜூலை மாதத்திலிருந்து மூன்று மாத நிலுவையும் சேர்த்து வழங்கியது. ஆனால் தமிழக அரசு இதுவரை அகவிலைப்படி உயர்வு குறித்து எந்த அறிவிப்புமே வெளியிடப்படவில்லை. இந்த அகவிலைப்படியானது கொரோனா காலத்தை தவிர மற்ற அனைத்து வருடங்களிலுமே வழங்கப்பட்டு தான் வந்தது. இந்நிலையில் இந்த நவம்பர் மாத சம்பளத்தோடு சேர்த்து நான்கு மாதங்களுக்கான அகவிலைப்படியானது சேர்த்து வழங்கப்பட வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையும் வலுத்திருக்குது.